கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 3/7/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் புதன். வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். குரோதி வருடம் ஆனி மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை, தேய்பிறை துவாதசி. காலை 7:45 வரை, பின் தேய்பிறை திரியோதசி. கிருத்திகை நட்சத்திரம் அதிகாலை 4:51 வரை, பின் ரோகிணி நட்சத்திரம். தியாகியம் 37.55 நாளிகைக்கு சித்த யோகம். இன்று மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமி புறப்பாடு. சகல சிவ ஆலயங்களிலும் மாலையில் ஸ்ரீ நந்தீஸ்வரரை வழிபட்டு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்ய நன்று. இன்று தென்னை பலா மா புளி வைக்க நன்று. இன்று மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஹஸ்த நட்சத்திரம், திதி திரையோதசி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:58. இன்றைய லக்னம் மிதுன லக்னம். இருப்பு 2 நாளிகை 18 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய பாட்டி வைத்தியம். வில்வ இலையை தினமும் காலையில் மென்று தின்று வர வாய் திக்குதல் சரியாகும். இன்றைய ராசி பலன்கள். மேசம் லாபம், ரிஷபம் உதவி, மிதுனம் நட்பு, கடகம் பகை, சிம்மம் ஆர்வம், கன்னி ஜெயம், துலாம் புகழ், விருச்சகம் பயம், தனுசு அமைதி, மகரம் யோகம், கும்பம் போட்டி, மீனம் கவனம்.